அந்த இடியாப்பத்தை கொஞ்ச நேரமா தான் அமு அடுப்பு அமத்துங்கடா. டே, இந்த கொடுமையா எவனோ சொல்லிட்டு போயிட்டேன். கண்டாளி மையன் எவனும் தெரியல. நீ அத்தா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ மைசெட்டாளா? சரி, இந்த பெரியவளுக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னே தெரியல இடியப்பம்னு. நீங்க அந்த காலத்து உலக்க பழைய சீமக்கரவை அட்டி ஒன்றும் தெரியாது. இவங்க பூரா நல்ல நீக்குற பாய்சன் அட்டு.
என்ன சீமக்கரவையில போய் என்னன்னு பண்ணுவாங்க?
அவனை பிடிச்சி சூம்பு.
என்னது ஊம்பணுமா?
நன்றி நன்றி. எக்கோ வை இன்னர் ஏத்து. நீ தானே இங்கே பாஞ்சாருக்கு my set போட்டாலு. நல்லா ஏத்து ப்ரோ. ஹலோ ஹலோ, கூப்பிட்டா கருப்பே வருவானா?
கண்டிப்பா வருவானே.
சாமி வருமா?
வரும்னே.
வருவேன். அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி
திருவனந்தபுரம் அருமை நல்ல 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 வந்திருக்கும் சபை வணங்கி
திருவந்தாள்புரம் அருமை நல்ல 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 சபை வணங்கி
திருவனந்தபுரம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி நமக்கு வெயில் உகந்த அம்மந்தா குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நமக்கு அம்மந்தா குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நீ ரோஜாக்கார தங்க முத்தா எங்க ஆத்தா இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க
தாய் ஓடிவா தாயி, அன்னை தந்தை தான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி.
சொன்ன சொல்லு மாறாது. இந்த திருவனந்தபுரத்தில எங்க பாட்டங்க காலத்தில இந்த பெரும்புடுகு வம்சத்தில பிறந்துட்ட மக்கள்
எந்திரிவா ஓடிவா
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் குலத்தில இந்த சாமி இருக்கா இல்ல கொஞ்சம் இடமாறுதா என்ன நினைக்குது?
தாய்
இந்த கண்ணப்பர் குலம் காக்க வந்த சாமி என்ன நினைக்கிற? ஏன் அந்த தாமதம் ஒண்ணு இந்த கீகாட்டு கோடாங்கிக்கு தெரியல தாய்.
ஆடிவாமா நீ ஆவேசமா எந்திரிச்சு ஆடிவாமா தாயி, ஓடி வா தாயி வா.
அழுயரவி தருமா
கருப்பு
நாடு மலையாள நாடு, உன்னைய மலையாள நாட்டில உன்னை வச்சு வளர்க்க முடியலடா,
தாய் எந்திரா
என் கருப்பனை வச்சு வளர்க்க முடியலடா.
வாடா.
நீ ரோஜாக்கார தங்கமுடா, கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டியின் நொறுங்குமுடா, உன்னை எதுக்குற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
ஆளு இரவி செல்வா கருப்பு வாடா, எந்திரா, துள்ளி வா, உன் மக்களை காக்க வாடா.
அருவா மழுங்கிருச்சா கருப்பே, கருப்பே ஆடுன அருவா மழுங்கிருச்சா, இல்ல இங்க கிழவே ஆடுன சாட்டைய பேக்கரையான் தின்னுருச்சா.
ஓடி வாடா கருப்பு, உன் அருவா துரு ஏறிச்சாடா, உன் அருவா எங்கடா? வா வாடா வா.
மேலமட கம்மாயா டே பாண்டி, மேலமட கம்மாயாய் என் பாண்டி முனியே, நீ நித்த ஒரு நீச்சல் போட்டியாய் என் பாண்டி முனி. இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா, திருவனந்தபுரத்துல சுருட்டு வாடா அடிக்குதுடா. என் ரோசாக்கார பாண்டி முனி கருப்பாயூரணி அல்ல என் பாண்டி முனி. எந்த சாமி பின்தொடர்ந்தாலே எடவழியில விட்டு மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விடமாட்டான். பாண்டிய
பாண்டி முனியையா மேலமட கம்மாயாடா, சுருட்டு வாடா அடிக்கலடா. ஏ பாண்டி முடியே வாடா, துள்ளி வா.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு பிறவில ஒரு காலு நொண்டியாடா. என் கிழட்டு போய் நீ ஆடு மேய்ச்ச கிளவண்டாய்.
டை ஒத்த காலு சப்பானியா ஆடி வாடா வாடா. ஏ சப்பானி, ஏ நொண்டி பிள்ளை வாடா.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டியாடா. ஆடு மேய்ச்ச கிழட்டு போயல ரொம்ப நாளா காணா முடாய்.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டியடா. உன் மக்களை காக்க வாடா சப்பானியே, ஓடி வாடா பாண்டி முடி,
அண்ணே வந்துட்டேன், அண்ணே கருப்பனு நொண்டி போய இந்த சோனையா வந்துட்டேன். தங்கச்சியா காணா முன்னு என் கருப்பே அளபோதுறான்டா விச்சருவாளடே.
ஆடி வாடா ஐயா கருப்பு, நீ ஓடி ஆவேசமா வாடா.
உன் மக்களை காக்க வாடா ஐயா. தாய் வாடா வாடா.
மலையாள செட்டிச்சியா ஏத்தி தக்கர பொன்றாக்கு உனக்கு பண ஓலையில விளையாட்டு சாமானா பண ஓலையில கிழுக்கு செஞ்சு கொடுத்தாகலாய். என்ன நினைக்கிற? இந்த கண்ணப்பரு குளம் காக்க வந்த இந்த பெண்ணடி தெய்வம் என்ன நினைக்குது? இந்த மக்களை காக்கிற எனத்தான் நினைக்கிற.
தாயி காளியம்மா எங்கம்மா இருக்க? ஓடி வா, வா தாயி வாம்மா.
ஒரு திரண்டிருச்சு உள்ள எங்க கிழவங்க ஆடுன சாமியே. இந்த திருவனந்தபுரத்தில ஒத்துமையும் ஆயிருச்சு. எங்க கிழவன் ஆடுன சாமியே ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடு திரண்டிருச்சு யமாமா,
நாடு திரண்டுருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு யமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தன இளநம போய்.
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ராமச்சந்திரன் ஆட்டி வியாபாரி ஐநூத்தி ஒன்று, கந்தன் எங்க அண்ணன் இருநூத்தி ஒன்று, என் முத்துப்பாண்டி கொத்தனார் ஐநூத்தி ஒன்று, சுக்கில் தம்பம் ரகு ஆட்டி வியாபாரி சுக்கில் நத்தம் சுக்கில் நத்தம் ரகு ஆட்டி வியாபாரி சார்பாக இருநூத்தி ஒன்று மலர் மாலை அணிவிக்கிறார்கள் அன்பு உறவுகளுக்கு. இதுக்கும் சேர்த்து காசா வாங்கி கொண்டு வந்திருக்கலாம்ல. இந்த மாலைக்கும் சேர்த்து நீ காசா கொண்டு வரணும் தானே. வெள்ளாட்டம் முழுக்க மட்டும் ஐம்பது ரூபான்னு விற்கிற மூடை. டேய், ஒரு கெடா கொண்டு வா, ரெண்டு பேர்த்த சென்னைக்கு போடணும். நன்றி நன்றி. மலர் மாலை அணிவித்து எங்களை கௌரவப்படுத்திய என் அன்பு உறவுகளுக்கெல்லாம் நன்றி. உழைக்கிற வர்க்கங்களுக்கு தாயா தெரியும் பசியோட அருமையும். வானே எங்க அண்ணே வா, இங்க வர எங்க அண்ணே வந்திருக்கு. அண்ணே ஏய் பேர சொல்லு. நீதி நீதி சென பிடிச்ச எங்க அண்ணே நொச்சிகுளம் என் அன்பாலயம் இருக்கக்கூடிய இடத்திலே சின்ன வயதிலிருந்து என்னை தூக்கி வளர்த்த எங்கள் அண்ணன் நீதி அண்ணே, எங்கள் அண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி நன்றி நன்றி. என் சிங்கம் ஆனந்தம் மருமகையே ஆரையா, ஆனந்த மருமையே சேலம் மாமா, நன்றி மாமா. அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று மாமா. ஓகே மாமா, ரைட்டி மாமா. அந்த படிக்கிற சுக்குலத்தா மலப்பாண்டி எங்க மச்சான் சார்பாக இருநூத்தி ஒன்று. இன்னும் முந்நூறு அங்க மச்சான் போய் வெதரை அழைச்சிட்டு வாங்க மச்சான். ஆமா,
அண்ணே
ஏ இது யாரா தூக்கத்தில் எழுப்பி விட்டவன்? கருப்பன் பாட்டு பாடின அப்ப இவ்வளவு நேரம் ஹிந்தி பாட்டா பாடினேன்.
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்னப்பா?
இல்லைண்ணே, இந்த வெதர்னா கொட்டையாண்ணே? வெதர்னா கொட்டையா?
கொஞ்சம் குனிவேன், நாலடி அடிச்சுக்கிறேன். ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். பேர் அன்பு கொண்ட ஏலே இருடா என்னமேனே இந்த நீக்குறக்காரன்ட்ட கேள்றா.
அப்போ உண்மையிலுமே வெதர்னா கொட்டையா?
ஆனா ஊரே அடிச்சுட்டு கிடந்தா இவன் வெத்தலை ஓடுறதை நிறுத்தாத. உன்னை எட்டுட்டு எத்தனை ஊர்ல நான் செருப்படி வாங்குறது? வெத்தலை துப்பி விட்டுறேன். அப்பா அங்கே கொஞ்சம் தள்ளி இருங்கப்பா, அவன் கிரிசு கட்டேன் புரிச்சுட்டுவேன். பாண்டா பயலுகளா, அவன் பிளாக் பாண்டா வச்சுக்கிறேன்டா. சாமி சாமி இல்லாமல் யாருமே இல்லை. இருபத்தோரு வருஷமா நாடக உலகத்திலே கள்ளிச்சேரி காளிமுனியனும் பதினெட்டாம் படியனும் இல்லை என்றா நாள் இல்லை. நாங்க பரம்பரை கோடாங்க. சொன்ன வாக்கு தப்பாது, சொல்வாக்கு மாறாது. சும்மா விளையாட்டுக்கு எந்த ஊர்லயும் வந்து சாமியை கூப்பிட முடியாது. அவன் சாமியாடு இருக்கன்னா அவன் சாமி துடியா இருந்தாத்தே உள்ளூர் சாமியை தூக்கிக்க முடியும். இங்கே இங்கே உள்ள சாமி பூரா பாட்டங்க காலத்துல கண்டெடுத்த தெய்வம் பூரா வீரம் குறையாம இந்த மக்களை காக்குது. வந்த சாமிகள் சாட்சி. நம்புற ஆளு கைதட்டுங்க. வாசிங்க வாசிங்க.